தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் பெரியவா போற்றி, மகா பெரியவா மகராஜி கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, காஞ்சி மகான் தொடரில் பெரியவருடைய ஒவ்வொரு வாழ்வியல் அதிசயங்கள், அற்புதங்கள், ஆனந்தங்கள், அவர் இந்த மண்ணுக்கு சொன்ன மகத்தான செய்திகள் என்று பலவற்றை நாம் பார்த்து வருகின்றோம். எளிய வாழ்க்கை வாழ்வதற்கும், மனிதநேயத்தோடு மனிதன் நடப்பதற்கும், மத இன பேதங்களால் மாச்சரியம் இல்லாமல் ஒன்றுபட்டு திகழ்வதற்கும் இந்த மண்ணில் தெய்வத்தின்குரல் தந்த அந்த ஞான புனிதரை, ஜெகன் புகழும் ஜெகத்குருவை, அறுபத்தி எட்டாவது பீடாதிபதியை ஆயிரம் ஆயிரம் முறை நமஸ்காரிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இன்று நாம் கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம் அப்படிங்கிற தலைப்புல பெரியவாளை பத்தி சில செய்தி சொல்ல போறேன். என்னடா இது, ஒரு மடாதிபதியை பத்தி சொல்ற தொடர்ல கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம் அப்படிங்கிறீங்களா? அவசரப்படாதீங்க, போலாம். பெரியவா ஸ்ரீமடத்தில் அவருக்கு கைங்கரியம், அந்த கருணாமூர்த்திக்கு உதவி செய்ய எத்தனையோ பேர் பாக்கியம் செய்திருப்பார்கள். அதில் ஒரு இளைஞர் சுந்தர்ராமன். பெரியவாளுக்கு கைங்கரியம் என்பது சாட்சாத் சந்திரமௌலீஸ்வரருக்கு செய்வதுதான். பத்து வயது நிரம்பிய அந்த சுந்தர்ராமன் அங்கும் இங்கும் ஒரு நாள் அப்படி போயிட்டு வந்துட்டு தான் பெரியவாளுடைய பார்வை தீட்சண்யமாக அவன் மீது பட்டது. சுந்தர்ராமனை அப்படி கிட்டக்க கூப்பிடுறார். பௌதியமா கையை கட்டின்னு வந்து நிற்கிறான் குழந்தை. சுந்தர்ராமா, நீ மடத்துல நல்ல செயல்கள்லாம் செஞ்சுட்டு இருக்க, எங்க இடுப்புல பூனலை காணோம்? அப்படி கீச்சு போனான். பெரியவா தெரியல பெரியவா, அப்பாட்ட தான் கேட்கணும். இன்னும் உனக்கு போடலையோ? இல்லை பெரியவா, அப்பாட்ட பெரிய வசதி இல்லை. அப்படி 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 லேசா மண்டையாட்டினவர் அன்னி முழுக்க யாரோடையும் பேசல, அன்னி முழுக்க யாரோடையும் பேசல. நாலு மணி வரைக்கும் அப்படியே பூஜை புனஸ்காரங்களை முடிச்சார். யாரோடையும் பேசல, நிசப்த மௌனம், சாப்பிடல, எதுவும் பண்ணல. எல்லாரும் பரிதவிச்சு போயிட்டாங்க.
சாயந்தரம் கொஞ்சம் சிரம பரிகாரம் பண்ணிட்டு வெளியில வரார். சுந்தர்ராமனை கூப்பிடுறார். மடத்து சாஸ்திரிகள்கிட்ட பஞ்சாங்கத்தை வாங்கிட்டு வான்னார். வாங்கினார். உங்க அப்பாவை வர சொல்லுன்னார். சுந்தர்ராம அப்பா ஒன்றும் அடுத்த ஊர்லயோ அடுத்த தெருவுலயோ இல்லை, ஸ்ரீமடத்தினுடைய மடப்பள்ளியில எல்லோருக்கும் உணவை தயாரிக்கக்கூடிய உத்தமமான பணியை செய்யக்கூடியவர் தான் சுந்தர்ராமனுடைய தந்தையார். அவர் அப்படியே கையை கட்டி வாயை பற்றி பெரியவாள்கிட்ட பௌதியமா நின்று, ஏன் என்ன பூணல் போடல பெரியவா, நானே அன்னாடங்காட்சி, நான் எங்க பூணல் போடுற அளவுக்கு இப்ப வசதி இருக்கு, பத்திரிக்கை அடிக்கணும், பத்து பேரை கூப்பிடணும், மண்டபம் பார்க்கணும், செலவு பண்ணணும். அது வரைக்கும் அமைதியின் வடிவமாக இருந்த பெரியவா மடை திறந்த வெள்ளம் போல அன்றைக்கு வந்திருந்த அத்தனை பக்த கோடிகளையும் உட்கார சொல்லிட்டாராம். என்னை நீங்கெல்லாம் சும்மா ஜெகத்குரு ஜெகத்குரு பெரியவா குருன்னு சும்மா ஒப்புக்கு சொல்றேன் ஒப்புக்கு சொல்றேன். நான் சொல்றதை யாரும் கடைபிடிக்கிறது இல்லை. ஒரு காலத்துல கல்யாணமே ஆத்துல பண்ணா, இப்ப பூணல் கல்யாணமே மண்டபம் போக வேண்டியிருக்கு. பட்டு பீதாம்பரம் நகை நட்டு புண்ணியாஜன வளகாப்ப கூட மண்டபத்துல வைக்கிற அளவுக்கு வந்துட்டோம் நம்ம. ஏன் ஆடம்பரம்? சாஸ்திரத்தையும் சம்பிரதாயத்தையும் நம்ம இப்ப விட்டுட்டு ஆடம்பரத்துக்கும் வெளி மனுஷா நம்மளை போற்றணுங்கிறதுலையும் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டோம். பத்து வயது முடிந்த ஒரு பாலகனுக்கு இன்னும் பூணல் போடல, அதுவும் ஏன் மடத்துல என் கண் முன்னாடியே நிற்கிற இந்த சுந்தரராமனுக்கு நடக்கல, அவன் அப்பாவும் இங்கேயே இருக்கான்னா என்னுடைய கொள்கை யாரை போய் சேர்ந்திருக்கு? நான் யாருக்காக இந்த மண்ணில் சொல்லிட்டு இருக்கேன்? நியமமா அனுஷ்டானங்களை கடைபிடிக்கிறோன்னு சொல்ற நீங்கெல்லாம் சரியா கடைபிடிக்கல. ஆனா பிறவா எல்லாரும் சரியா இருக்கா, நேர்மையா இருக்கா, சுவாமிக்கு பயப்படுறா, தர்மத்தோட நடக்கிறான்னு எல்லாரையும் இனபேதம் இல்லாமல் கொண்டாடிய ஒரு கொள்கை குன்று மகா பெரியவர். சுந்தரராமன் அப்பாவை பார்த்து சொன்னாரா, அடுத்த வியாழக்கிழமை பஞ்சாங்கத்தை உன் குழந்தைக்கு பிரம்ம உபதேசம் பூணல். பெரியவா மண்டபம் பத்திரிக்கை சொந்தக்காரரை பத்தி எனக்கு தெரியாது, இதே ஸ்ரீமடத்தினுடைய கோசாலையினுடைய ஒரு ஓரமா நடக்கும், மடத்து சாஸ்திரிகள் எல்லாம் பண்ணிப்பார், மற்றதெல்லாம் ஜாம் ஜாம்னு நடக்கும். பெரியவா அன்னைக்கு முறைப்படி நான் தான், நீ தான் காத்தால எந்திரு, சமையல் நீ தானே பார்க்குற, நன்னா கூட்டு பொரியல் பாயசத்தோட பண்ணு, நான் சந்திரமௌலீஸ்வரர் பூஜைக்கு போறதுக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சு நேரா போ, பூணல் வைபவத்தை முடி, எல்லாருக்கும் வடை பாயசத்தோட சாப்பாடு போடு அப்படின்ட்டு பேசல. அன்னைக்கு உள்ள போயிட்டார். அடுத்த வியாழக்கிழமை கோசாலையில சுந்தர்ராமன்கிற குழந்தைக்கு மடத்து சாஸ்திரிகள் மந்திரம் சொல்ல பூணூல் வைபவம் ரொம்ப கிராண்டா நடக்கிறது, ரொம்ப கிராண்டா நடக்கிறது. ஒரு பக்கம் அது பாட்டுக்கு மடத்துல வாசிக்கிற மங்கள வாத்தியம் வாசிச்சுன்னு இருக்கா, இங்க வேத விற்பனர் சாஸ்திரிகள் மந்திரம் சொல்றார், அங்க சந்திரமௌலீஸ்வரருக்கு சந்தன அபிஷேகம் நடந்துட்டு இருக்கு, இங்க தாய்க்கும் தந்தைக்கும் ஆனந்த கண்ணீர் எல்லாம் முடிஞ்சு அப்படி வரார். என் அன்புக்குரியவர்களை, சத்தியத்திற்கு சாட்சியம் சொல்கின்றேன். சான்று மகா பெரியவருடைய வாழ்க்கை. நங்கவரம் சுந்தரமையர் தான் துணைவியாரோடு ஒரு பெரிய தட்டு நிறைய வேஷ்டி சட்டை புடவை பட்சணம் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து பூ பழங்களோட அப்படியே அந்த குழந்தை சுந்தரராமனுடைய தாய் தந்தையார்கிட்ட கொடுத்துட்டு, இது எங்களால் முடிஞ்சது, நீங்க மறுப்பு சொல்லாம ஏத்துக்கணும். ஏன்னா ஏன்னா முந்தா நேற்று ராத்திரி பெரியவா எங்க கனவுல வந்து மடத்துக்கு வா, ஒரு குழந்தைக்கு பூணல் போடுறதுக்கு என்னென்ன வேண்டுமோ அதையெல்லாம் எடுத்துட்டு வந்துடும்னு சொல்லிட்டு போயிட்டார். கனவுல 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 சுந்தரராமனுடைய தாயார் சொன்னாரா, இதை விட சத்திய புருஷர் கண் முன்னாடி காட்சி தரக்கூடிய கருணை கடவுள் யார் நமக்கு இருக்க போறான்னு சொல்லி முடிச்சோன்னு பெரியவா பூஜையெல்லாம் முடிச்சானா. இந்த குழந்தை பிரம்மோபதேசம்லாம் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சு பெரியவாளை பார்த்தோன்னு நெடுஞ்சாங்கடையா நமஸ்காரம் பண்ணியிருக்கான். ஒரு பழத்தை கொடுத்துட்டு இந்த இந்த இது ஏன் பரிசுன்ட்டு உள்ள போனாரா. இப்படிப்பட்ட ஞான பரிசு யாருக்கு கிடைத்திருக்கும்? பெரியவருடைய உண்மையான பக்தர்கள் என்றால் சில சாஸ்திர சம்பிரதாயங்களை பின்பற்ற வேண்டியவர்கள். உபநயம் என்கின்ற நிகழ்வை மாட மாளிகையிலும் கூட கோபுரத்திலும் நடத்துவதை நிறுத்திவிட்டு உங்கள் குழந்தைகளுக்கு உரிய வயதில் உபநயனம் பூணுல் திருமணத்தை செய்து வைத்து kanchi mahaan காட்டிய எளிய வழியில் மந்திர உபதேசங்கள் செய்து வையுங்கள். அதுதான் இந்த மண்ணை வளப்படுத்தும். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.